ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. பொதுவாக நவம்பர் டிசம்பர் மாதம்னாலே தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு மாதங்கள் தாங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி நாலில் chennai யில் சுனாமி ஏற்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் டிசம்பர் மாதத்தில் தான் chennai யில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. இந்த வெள்ளத்தில் வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்தாங்க, வீடுகள் இழந்தாங்க, நிறைய கடன் பட்டாங்க. இந்த மாதிரி அடுக்கி கொண்டே போகலாம். மறுபடியும் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி நாசா வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்து சைனாவில் இப்போ swala அப்படிங்கிற ஒரு புயல் வந்து கோரத்தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கான், சைனாவே உலுக்கிக்கிட்டு இருக்கான். இந்த புயல் வந்து ஜப்பானை கடந்து குறிப்பாக india பக்கம் வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்கு தான் வருது அப்படின்னு வந்து நாசா சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து கடலோர பகுதியில் உள்ள மக்கள் வந்து தங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாத்துக்கணும், அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை வந்து இப்பயே அவங்க வந்து மேற்கொள்ளணும், அரசு வந்து பணிகளை வந்து துரிதப்படுத்துது அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு.
ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.